அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கன்னிராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்தம் சித்திரை 1, 2 பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில் கேது, தைரிய வீரியஸ்தானத்தில் புதன், சுகஸ்தானத்தில் சூரியன், பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன், ரண ருண ரேகஸ்தானத்தில் சனி, கலஸ்தரஸ்தானத்தில் ராகு, பாக்கியஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய் என கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த வாரம் வீண் பிரச்சனைகளால் உங்களுக்கு மனக்குழப்பம் ஏற்படலாம். பயணங்களில் இருந்து வந்த தடங்கள் நீங்கும். ஆறாம் இடத்துக்கு சனி இருப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் தடைகள் ஏற்படலாம். வழக்குகள் சம்பந்தமான விஷயங்களில் மிகுந்த எச்சரிக்கை அவசியம். உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வேகம் இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் இருந்த தடை தாமதங்கள் நீங்கும். போட்டிகள் சமாளிக்கும் திறமை உண்டாகலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணி சுமை ஏற்படும். சக ஊழியர்கள் மேலதிகாரிகளிடம் இருந்து வந்த மனக்கசப்புகள் மாறும். குடும்பத்தில் நிம்மதி அதிகரிக்கும். உங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மனச்சிக்கல்கள் மறைந்து ஒற்றுமை ஓங்கும். பிள்ளைகளின் மீது பாசம் அதிகரிக்கும். பெற்றோர் உறவினர்கள் அரவணைப்பு அதிகமாக கூடியதாக இருக்கு. பெண்களுக்கு பயணங்களில் எதிர்பார்த்த தடங்கள் உண்டாகலாம். யோசித்து செய்யும் காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமானதாக அமைஞ்சிருக்கு. கலைத்துறையில புதிய ஆர்டர் விஷயமாக வெளியூர் செல்ல வாய்ப்பு இருக்கு. பழைய பாக்கிகள் வசூலிப்பதில் கவனமாக இருக்க வேணும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திட உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கொடுத்த கடனை திருப்பி வாங்க முயற்சிப்பீங்க. வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கிடையே மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. நண்பர்களிடம் முக்கிய விஷயங்களை ஆலோசனை செய்வதும் அடுத்தவரை பற்றி பேசுவதையும் தவிர்ப்பது நல்லது. மாணவர்கள் கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைப்பதில் தடை ஏற்படலாம். உத்திரம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நிதானமாக வெளியூர் அல்லது நீண்ட தூர பயணம் மேற்கொள்ள வேண்டிய நிலை ஏற்படலாம். கலைஞர்கள் சீரான நிலையில இருப்பாங்க.
அதிக சிரத்தை எடுத்தால்தான் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். ஆனால் பணப்புழக்கம் கடந்த காலத்தை விட அதிகமாக இருக்கு. உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் உங்களுக்கு நிறைவேறக்கூடியதாக இருக்கு. அரசியல்வாதிகள், அரசு பணியாளர்கள், நிர்வாகத்துறை சார்ந்தவர்கள், மருத்துவர்கள், ரசாயனத்துறையில் உள்ளவர்கள், விஞ்ஞானிகள் ஆகியோர் தங்களுடைய துறைகளில் வளர்ச்சி காண்பாங்க. சித்திரை 1, 2 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நிலம், வீடு, மனை வாங்கக்கூடிய யோகம் உண்டாகலாம். மாணவ மணிகள் தங்களுடைய திறமைக்குரிய வளர்ச்சிகளை காண்பாங்க. கலைத்துறையில் எண்ணம் ஈடேறக்கூடியதாக இருக்கு. சமுதாய நல பணியாளர்களுக்கு பாராட்டு குவியும். வெளியூர் வெளிநாடு தொடர்பு உங்களுக்கு ஆக்கம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு. முடிந்தவரை வெள்ளிக்கிழமைகளில் அம்மன் கோவிலுக்கு சென்று வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. காதலர்கள் இது கடினமான ஒரு காலகட்டமாக இருக்கும். தங்கள் அன்புக்குரியவர் எரிச்சலுடன் இருந்தால் பொறுமையாக இருக்க முடியும். பங்குதாரர்கள் தங்களுடைய உறவை பற்றி முடிவெடுக்கும் போது வெளியாட்களுடன் கலந்தோசிப்பது தவிர்ப்பது ரொம்பவே முக்கியம். திருமணமான நபர்கள் இந்த நேரத்தில் சவால்களை சந்திக்க நேரிடலாம். ஏனெனில் உங்கள் மனைவியுடன் உங்களுக்கு சிறிது கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். உங்களுடைய முடிவில் செல்வாக்கு செலுத்த மூன்றாம் தரப்பினரை நீங்கள் ஈடுபடுத்துவதை தவிர்ப்பது நல்லது. பழைய குடும்ப உறவினர்களுடன் உங்கள் உறவு முறை வலுவானவாகவும் நேர்மையாகவும் இருக்கும். உங்கள் குழந்தைகளுடனான உங்களுடைய பந்தம் சற்று அசாதாரணமாக இருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிலையான மற்றும் வளர்ந்து வரும் நிதி நிலையை அனுபவிப்பீங்க. குடும்பத்தார் மற்றும் நண்பர்களின் ஆதரவு உங்களுடைய நிதி முன்னேற்றத்திற்கு உதவும். முதலீடுகளை கருத்தில் கொண்டவர்கள் இப்பொழுது தங்களுடைய திட்டங்களை தொடர முயற்சி மேற்கொள்ளலாம். பங்கு சந்தை வர்த்தகத்தில் ஈடுபடுபவர்கள் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும் மற்றும் குறிப்பிடத்தக்க பங்கு முதலீடுகளில் இருந்து விலகி இருக்க வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் தொழிலில் சிறந்து விளங்கக்கூடியதாக இருக்குது. அலுவலக நிர்வாகத்தில் அவர்களின் முயற்சிகள் பாராட்டுகையால் அங்கீகரிக்கப்படும். இந்த நேரத்தில் உங்களுடைய சம்பளத்தில் குறிப்பிடத்தக்க உயர்வை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நிர்வாகத்தை மேம்படுத்தும் நோக்கில் உங்களுடைய ஆக்கப்பூர்வமான யோசனைகளை உங்கள் சக பணியாளர்கள் ஆதரிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஊடகம் மற்றும் சினிமா துறையில் உள்ள கன்னிராசிக்காரர்களுக்கு கடின உழைப்பின் பலன்களை பெறக்கூடியதாக இருக்குது. ஏனெனில் வெற்றி சற்று தாமதமாகலாம். உங்களுடைய உற்பத்தி துறையில் உங்களுக்கு பணிபுரியும் கன்னிராசிக்காரர்களுக்கு நிர்வாகத்துடன் தொடர்பு மேற்கொள்ளும் பொழுது ஒரு இணக்கமான நடத்தையை கடைபிடிக்க வேண்டும் மற்றும் சந்திப்புகளின் போது கருத்து வேறுபாடுகளை தவிர்க்க முயற்சி செய்ய வேண்டும். இந்த ராசியில் கீழ் உள்ள சட்ட வல்லுநர்கள் இந்த காலகட்டத்தில் பிரகாசிக்கலாம். அவர்களின் வாடிக்கையாளர்களிடம் இருந்து நீங்கள் நேர்மறையாக நல்ல பெயர்களை பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஆலோசனைகள் மதிக்கப்படும். ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டில் உள்ள கன்னிராசிக்காரர்கள் புதுமையான பணிகளை குறிப்பிடத்தக்க அங்கீகாரத்தை பெறுவாங்க. மேலும் உங்களின் பங்களிப்பு மிகவும் பாராட்டு பெறும் வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
தொழில் தொடங்கும் எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு இந்த முயற்சிகள் எச்சரிக்கையுடன் அணுக வேண்டியதாக இருக்குது. குறைந்தபட்சம் நிதி ஆதாயத்தை திறன்பட நிர்வகிக்க உதவும். ஏற்கனவே சொந்த வியாபாரம் மற்றும் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு விற்கப்பட்ட பொருட்கள் அல்லது சேவைகளுக்கு பணம் பெறவும் காத்திருக்கும் காலங்களில் பொறுமையாக இருப்பது அவசியம் அப்படின்னு சொல்லப்படுது. சவால்களை நீங்கள் கூடுதல் முயற்சியுடன் மேற்கொள்ள வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது. உங்களுடைய வீட்டில் காணப்படும் அமைதியான சூழல் குடும்பத்தாருடன் ஒற்றுமை இருக்க உதவும். மேலும் உங்களுக்கு மன அமைதி கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி நிலவும். இந்த மாதம் உங்கள் பெற்றோர்களின் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய மூத்த வயதினின் ஆரோக்கியத்தில் நீங்கள் மிகவும் அக்கறை காட்டக்கொள்ள வேண்டியது ரொம்பவே நல்லது. அவர்களின் தேவைகளை அறிந்து அவர்களுக்கு ஆதரவாக செயல்படுவதன் மூலம் அவர்களின் ஆரோக்கியத்தை பாதுகாக்க முடியும். மாணவர்களுக்கு சில சவாலான சூழ்நிலைகளை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. முதுகலை படிக்கும் மாணவர்கள், குறிப்பாக வெளிநாடு சென்று படிக்க நினைக்கும் மாணவர்களுக்கு இந்த மாதம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கன்னிராசியில பிறந்தவர்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு சூரிய பகவான் அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சூரிய பகவான் 4ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. முதலீடு அனுசரித்து தொழிலை துடிப்புடன் நீங்கள் இறங்குவீங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்த நண்பர்கள் உதவுவாங்க. சந்திரனின் நகர்வுகள் போட்டி பந்தயங்களுக்கான பாதகமாக அமையும். செவ்வாய் 11ஆம் இடத்துல இருக்காரு. மாமனார் வீட்டிலிருந்து எதிர்பார்த்த பணம் கிடைக்காது. புதன் 3, 4 வீட்டில் இருக்காரு. மனைவியின் நச்சரிப்பு தாங்காமல் தங்க நகை வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. குரு 9வது இடத்துல இருக்காரு. திருமண நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. சகோதரர்கள் உங்களுக்கு திருமணம் பேசி முடிப்பாங்க. தாயாரின் பேச்சை கேட்டு குடும்பத்தில் மனைவி பிரச்சனை செய்வாங்க. சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருக்காரு. தங்கு தடையின்றி உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பொறுப்பான சில காரியங்கள் உங்களை தேடி வரும். வெறுப்பை காட்டாமல் உங்களுடைய வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ராகு 7ஆம் இடத்துல இருக்காரு. கொட்டி கொடுத்தாலும் கெட்டவர் பேச்சை கேட்காதீங்க. கேது 1ஆம் இடத்துல இருக்காரு. நீங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே சிறப்பான ஒரு நாட்களாக, சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். முடிந்தவரை அம்மன் கோவிலுக்கு சென்று வருவது ரொம்பவே நல்லது. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு. பயணங்கள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. வாகனம் ஓட்டும் போது, கூர்மையான பொருட்களை கையாளும் போது நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.